தொழிலாளர்களின் ஆயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பை வலியுறுத்தி கொழும்பு, வவுனியா மற்றும் கேகாலை ஆகிய பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன.
அவிசாவளை தோட்ட தொழிலாளர் சங்கம் ஏற்பாடு செய்திருந்த இந்த ஆர்ப்பாட்டம் கொழும்பு புறக்கோட்டை ரயில் நிலையத்திற்கு முன்பாக இடம்பெற்றது. தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை ஆயிரம் ரூபாவாக அதிகரிக்குமாறு கோரிக்கை விடுத்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதனையடுத்து ஜனாதிபதி செயலகம் நோக்கி ஆர்ப்பாட்டக்காரர்கள் பேரணியாக சென்றனர். எனினும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களில் பத்து பேருக்கு மாத்திரமே ஜனாதிபதி செயலகத்திற்குள் பிரவேசிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. ஆயிரம் ரூபாய் சம்பள உயர்வு கோரி கேகாலை நகரில் தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வெக்க உள்ளவனா இருந்தா பார்லிமெண்ட் விட்டு இறக்கு, கீழே இறங்கி இந்த நாட்டை உனக்கு நடத்த இல்ல, எங்களுக்கு சம்பளம் ஆயிரம் ரூபாய் வாங்கி கொடுக்க யாராட்டி வெளியே இறங்கு. வெக்கம் கட்டவனே வெளியே இறங்கு. தமிழ ஒருத்தனாவது பார்லிமெண்ட்ல இருக்காத. நாங்க இந்த நானூறு ரூபாய் சம்பளத்தை எடுத்து ஒரு நேரம் தின்னு ஒரு நேரம் திங்காம இன்னைக்கு பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம்.
தொழிலாளிகள்ட்ட ஓட்டுனால தான் இன்னைக்கு ஜனாதிபதியும் பிரதமரும் இன்னைக்கு இந்த இலங்கை ஆட்சி செஞ்சு கொண்டு இருக்காங்க. ஏன் உங்களுக்கு இந்த சம்பளத்தை ஆயிரம் ரூபாய் கூட்டி தர இயலாது?
இந்த இந்த மாசம் என் சம்பளம் இல்லாம நான் கிளினிக் கூட தள்ளுது இல்ல போறதுக்கு. எனக்கு சம்பளம் பத்தாது, எங்களுக்கு சம்பளம் கூட்டி கொடுக்கணும். ஆயிரம் ரூபாய் சம்பளம் எங்களுக்கு வேணும். தோட்ட தொழிலாளிகளை எத்தனை வருஷமா எங்களை ஏமாத்துறாங்க. தோட்ட தொழிலாளி சரியான துக்கத்துல தான் போராடிக்கிட்டு இருக்கோம்.
அதை குறைக்கிறேன், இதை குறைக்கிறேன், அரிசி விலை குறவு, மாவு விலை குறவு. நாங்க இப்ப என்ன சொல்ல, ஒரு மாசம் ரெண்டு மாசம் விலை குறைச்சாங்க, திரும்ப எல்லாம் விலை கூட்டிட்டாங்க. நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு அட்டையில கடிப்பட்டு மழையில நனைஞ்சு வெயில்ல காஞ்சி இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம்.
தோட்ட தொழிலாளர்களின் ஆயிரம் ரூபாய் சம்பள உயர்வு கோரிய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து யாழ்ப்பாணத்தில் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மகளிர் அபிவிருத்தி நிலையம் ஏற்பாடு செய்திருந்த இந்த பேரணி யாழ் சத்திர சந்தியிலிருந்து ஆரம்பமாகி வீரசிங்கம் மண்டபத்தை சென்றடைந்தது.
இந்த சம்பள உயர்வு தொழிற் தொழிற்சங்கமும் முதலாளிமார் சம்மேளனமும் சேர்ந்து எடுக்காமல் அவர்களுடைய சம்பள நிர்ணயம் அரசனுடைய கைக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அப்பொழுதுதான் தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பளம் ஏனைய தொழிலாளர்களுடைய சம்பள உயர்வோடு தீர்மானிக்கப்படும்.
இன்றைய காலகட்டத்திலே வாழ்க்கை செலவு அதிகரித்துக் கொண்டு போகின்ற நேரத்திலே, வரிகள் அதிகரித்துக் கொண்டு போகின்ற நேரத்திலே அவர்களுடைய கொடுப்பனவு மிகவும் போதாமல் இருக்கின்றது. ஆயிரம் ரூபாவைத்தான் அவர்கள் கேட்கின்றார்கள். இந்த கூலியை கட்டாயம் அவர்களுக்கு வழங்க வேண்டும்.
வவுனியா மத்திய பஸ் தரிப்பிடத்திற்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
பெருந்தோட்ட மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்கள் அரசாங்கத்துக்கும் இந்த முதலாளிமார் சம்மேளனத்துக்கும் கடுமையான அழுத்தத்தை கொடுத்து இந்த தொழிலாளர்களுக்கான சம்பள உயர்வுக்காக அவர்கள் போராட வேண்டும். அப்படி அவர்கள் அதை கொடுக்க மறுக்கின்ற பட்சத்தில் இந்த மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்கள் மக்களுடைய நலன் சார்ந்து ஒரு காத்திரமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தற்போது இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய நல்லாட்சி அரசாங்கம் இந்த பெருந்தோட்ட மக்களுடைய ஆதரவையும் வடகிழக்கை சேர்ந்த tamil பேசனுடைய மக்களுடைய ஆதரவையும் பெற்றுத்தான் இன்றைக்கு இந்த ஆட்சியில் இருக்கின்றார்கள். ஆகவே மக்களினுடைய ஆணையை பெற்ற இந்த நல்லாட்சி அரசாங்கம் இந்த மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும்.